உலகத் தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். சார், இப்போ வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஃபார்முக்கு வந்திருக்கோம். கார்சன்ஸ் ஃபார்ம் ரொம்ப பெருசாக இருக்குது. அந்த பக்கம் சோளம், இந்த பக்கம் செர்ரிஸ், இந்த பக்கம் ப்ராக்கலி அப்படின்னு ஒவ்வொரு பக்கமும் பெருசாக இருக்குது. இது வந்து எப்படின்னா மற்ற ஃபார்ம் மாதிரி நடந்து போக முடியாது, இது மாதிரி கார் ஓட்டி தான் உள்ளே பார்க்க முடியும். ஸோ சைடெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ராஸ்பெரிஸ் ஃபுல்லாக அழகாக அப்படியே இங்கே நிறைய காய்ச்சிருக்கு. ஸோ நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு தோட்டம் ஃபுல்லாக நிறைய வந்து நம்ம எப்பவுமே வந்து பச்சை பசேல்னு பார்ப்போம், நல்லா க்ரீனரி பார்ப்போம். இன்றைக்கி வந்து அதுக்குள்ளேயே நம்ம வண்டியெல்லாம் ஓட்டி சுத்தமாக பார்க்குறோன்றது ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபார்ம் கண்டிப்பாக நம்ம வரும்போது நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். நாங்கள் சூப்பரான ஒரு பிளேஸ் தேடி போயிட்டுருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே நிறைய தோட்டங்கள் இருக்குது. நிறைய தோட்டங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போகிறதுனா வந்து சூரியகாந்தி, சன்ஃப்ளவர். ஸோ சன்ஃப்ளவர் வந்து இங்கே இருக்குமா? ஸோ அதுக்காக தான் இந்த இந்த ஃபார்முக்கு ஸ்பெசிஃபிக்காக தேடி வந்திருக்கோம். ஸோ சன்ஃப்ளவர்ஸ் எங்கே இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே சமயத்தில் தூரத்தில் பாருங்க, நம்மளுடைய சூரியகாந்தி பூக்களை தான் நினைக்கிறேன். ஏன்னா மஞ்சள் கலரில் அழகாக தெரியுது. சோளம் ஃபுல்லாக சைடில் பார்த்தீங்கன்னா சோளம் இன்னும் வளரல, சீசன் முடியல, அதனால இப்போதான் பாதி பாதி வளர்ந்துருக்கு அப்படியே. ஸோ இந்த கார் பயணம் இன்னுமே நல்லா இருக்கு. ஸோ அழகாக சூப்பராக அப்படியே நான் வண்டி ஓட்டிகிட்டு மேலே வந்து நல்லா மேகங்கள் கொஞ்சம் வருது, பட் ஸ்டில் வெதர் நல்லா இருக்கு. இப்போ வந்து
எல்லாம் சரி, கொஞ்சம் மெதுவா போனா நல்லா இருக்கும்.
ஸோ மெதுவாக தான் போயிட்டு இருக்கோம். இந்த பாருங்க சன்ஃப்ளவர்ஸ். ஸோ அங்கே பார்க்க போகிறோம் வாங்க. சன்ஃப்ளவர் தோட்டத்துக்குள்ளே போய் எடுப்போம்.
ரொம்ப ஆடுதுமா, கொஞ்சம் மெதுவா ஓட்டுங்க.
ஓகே, ஸோ சன்ஃப்ளவர்ஸ்க்கு எங்கே போகலாம்? பார்க்கிங் எங்கே பண்ணலாம்?
முன்னாடி போங்க, எங்கேயாவது இருக்கான்னு பார்ப்போம்.
ஒரு சின்ன குழந்தை பாருங்களேன், சன்ஃப்ளவரில் சின்ன குழந்தை அப்படியே அந்த சன்ஃப்ளவர் தோட்டத்துக்குள்ள அழகாக போயிட்டுருக்கு. ஸோ நம்ம இங்கே தான் பார்க் பண்ணால் தான் திரும்பி போக முடியுமா, இல்லை போக முடியுமா?
அங்கே எங்கேயாவது பார்க்கிங் இருக்கும்னு நினைக்கிறேன், போய் பார்ப்போம்.
ஓகே, ம்
இந்த லாவெண்டர் தோட்டத்தில் மாதிரியே வந்து இந்த சூரியகாந்தி தோட்டத்துலேயும் வந்துட்டு நிறைய வண்டுகள் இருக்குது. ஒவ்வொரு பூலையும் வந்து வண்டுகள் உட்காந்துருக்கு. அது அழகாக இந்த அங்கே வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு உட்காந்துச்சுன்னா இங்கே வந்து உள்ளே உட்காந்து தேன் குடிக்கிற அளவுக்கு பெரிய சூரியகாந்தி.
சரி, பார்த்தீங்களா அழகான அப்படியே சூரியகாந்தி பூ. ரொம்ப க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம் அப்படியே.
இந்த தேனியை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணால் நம்ம எடுக்க பார்ப்போம். இப்படி அழகாக உள்ளே உட்காந்து குடிச்சிட்டு இருக்க பாருங்க.
ஆ, ஒவ்வொரு பூலையும் உட்காந்துருக்கு. இங்கே பாருங்க, இந்த பூல உட்காந்துருக்கு.
அண்ட் அதில் இருக்க ஒவ்வொரு மகரந்தத்தையும் அதை உறிஞ்சி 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 எடுத்துட்டு இருக்குது அந்த தேனி. நல்ல ஒரு பூ கிடைச்சாலே போதும், இதுக்கு வந்து ஜாலியாக வந்து ஒரு நாள் ஃபுல்லாக செட்டில் ஆன மாதிரி உட்காந்துருச்சு. இது மாதிரி ஒவ்வொரு பூலையும் வந்து இந்த தேனீக்களும் இந்த வண்டுக்களும் உட்காந்துருக்குங்க.
ஸோ நல்லா சூப்பராக வந்து நம்ம ஒரு சூரியகாந்தி ஃபார்முக்குள்ளே இருக்கோம். ஃபுல்லாக தோட்டம். இந்த தோட்டத்தில் வந்து நிறைய சூரியகாந்தி இருக்குது. ஸோ எக்கச்சக்கமாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. இது வந்து என்னுடைய லைஃப்பில் முதல் அனுபவம். ஏன்னா நான் வந்து நிறைய சினிமாலாம் பார்த்துருக்கேன். நிறைய பேர் அழகாக சூரியகாந்தி தோட்டத்துலலாம் கூட நிறைய ஹீரோயின்ஸ்லாம் ஓடுவாங்க. பட் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இறங்கி அப்படியே பக்கத்துலேயே வச்சு இவ்வளோ சூரியகாந்தியை பார்க்குறது நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. அப்படியே ஏன்னா ஒன்று ஒன்று பெருசு பெருசாக இருக்கா. கார்டனில் இங்கே நல்லா வளரும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா வண்டுகள்லாம் எல்லாமே அழகாக மொய்க்குது. இங்கே சூரியகாந்தி சீக்கிரமாகவே வளர்ந்துடும். நாங்கள் ஒரு வாட்டி வச்சுருக்கோம், நல்லா ஸ்பீடாக அப்படியே டக்கு நல்லா ஃபுல்லாக வரும். ஆனால் வீட்டில் வைக்கிறது இல்லை. இங்கே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எஸ்பெஷலி ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ தோட்டத்தில் வண்டுகள் இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு பயமாக தான் இருக்குது, இந்த வண்டுலாம் வந்து நம்மளை கடிக்குமான்னு. ஸோ கொஞ்சம் பார்த்து பயந்து பயந்து தான் வரேன். பக்கத்தில் வண்டு இருக்குது, வண்டு இருக்கு, வண்டு இருக்குது. ஸோ சில பிக்சர்ஸ் மட்டும் எடுக்க போகிறோம் நாங்கள். க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு காட்டலாம் எப்படி இலையெல்லாம் இருக்குது. இந்த சின்ன இலையெல்லாம் இப்படி சின்னதாக வருது. அதே இலை வந்து ரொம்ப பெருசாக ஆச்சுன்னா இவ்வளோ பெருசாக ஆல்மோஸ்ட் இங்கே பாருங்கள், நல்லா ஒரு பொட்டலை மடிக்கலாம் அந்த அளவுக்கு இவ்வளோ பெருசாக இருக்குது. பூ வந்து மொட்டு பாருங்க, சன்ஃப்ளவர் மொட்டு குட்டியோண்டு இப்படி அழகாக வருது. அந்த மொட்டு கொஞ்சம் கொஞ்சம் பெருசானா இதில் பாருங்க குட்டி மொட்டு இருக்குங்க, சின்ன இலைகள், அப்புறம் குட்டியாக அப்படி மொட்டு மாதிரி வருது. ஃபுல்லாக எல்லாம் மூடி இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய மொட்டுனா இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக மொட்டு வருது. அதுக்கப்புறம் அப்படியே விரிஞ்சி வரும்போது பூ அழகாக அப்படியே இருக்குது. ஃபுல்லாக விரிஞ்சிச்சுன்னா அப்படியே அந்த சாமந்தி அந்த நல்லா அழகாக பார்க்கறது, சூரியகாந்தி நல்லா அப்படியே பார்க்கறது, சூரியன் மாதிரியே இருக்கு. ஆனால் சூரியகாந்தி இல்லையா, அது ஃபுல்லாக அந்த பெட்டல்ஸ்லாம் அந்த இதழ்கள்லாம் ஃபுல்லாக சைடில் அப்படியே அழகாக வந்திருக்கு. நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம இப்போ இருக்கிறது எங்கன்னா வந்து கார்சன்ஸ் ஃபார்ம். ஸோ அது நீங்கள் கூகுள் பண்ணி பார்க்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அதோடைய அட்ரஸ். ஸோ பார்க்கணுன்னா வந்துட்டு இது பெரிய ஃபார்ம். ஸோ அங்கங்கே காரில் தான் வந்து நம்ம எல்லா ஏரியாவும் பார்க்குறோம். அதில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சூரியகாந்தி தோட்டம். ஸோ அது வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் நாலு மாதமும் இங்கே சீசன் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்க்கலாம். கிராப் கேலண்டரில் எதுக்கும் செக் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து இன்னும் பூக்கலை இந்த பக்கம். நிறைய பூ இருக்க பக்கமாக போகிறோம் வாங்கப்பா.
ஆக்சுவலாக லாவெண்டர் தோட்டத்தில் போனதை விட இங்கே வந்து இந்த வண்டுங்களை இந்த தேனியெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம போகும்போது
அது வந்து அன்னைக்கு கமெண்ட் செக்ஷனில் பயமுறுத்தி விட்டாங்களே எதுவும் கடிக்கலையான்னு. அதனால இன்னைக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக பயமாக இருக்குது. அன்னைக்கு கடிக்காதுன்னு தைரியமாக இருந்தோம்.
ஆமாம், யாரோ
இன்னைக்கு வந்து
இல்லை யாரோ ஒருத்தர் வேற வந்துட்டு சும்மாவே கொளுத்தி போடுவார். விஷ தேனி வந்து சுத்திட்டு இருந்துச்சுன்னு வேற வந்து கொளுத்தி போட்டாரு. நம்ம வந்து சும்மாவே வந்துட்டு பயப்படலாம் இருந்தா.
ஆனால் அங்கே பாருங்க பறிக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி பறித்து எடுத்துகிட்டு போவாங்க எல்லாருமே வந்து.
ஆமாம்,
ஸோ அதுக்கு வந்து நாங்கள் பே பண்ணணும். ஒரு நாள் நாலஞ்சு நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம், பஞ்சாக வீட்டில் வச்சுக்கலாம். ஸோ அதனால் வந்து இது பிக் your own sunflower. அதனால் நம்ம கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். அப்படி யூஸ்வலாக பண்ணுறதா இருந்ததுன்னா இங்கே மக்கள் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அலோவ் பண்ணுறாங்கன்னா வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் பயம் இல்லை தான்.
இல்லை அதெல்லாம் தேன் எடுக்கிற தேனீகள் தான். ரொம்ப ஒன்றும் அதுங்களை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் நம்மளை ஒன்றும் பண்ணாது. அதெல்லாம்
பாருங்களேன் அந்த பூ எப்படி இருக்குன்னா, இது ஏன் இன்னும் விரிய மாட்டேங்குதுல்ல? இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்ல விரியறதுக்கு.
கை வைக்கக்கூடாது. அது ஒன்றுனா விரியும், அது தானாக தான் விரியும்.
உள்ளே எப்படி இருக்கு பாருங்க அப்படியே.
ஆமாம்,
இவ்வளோ க்ளோஸ்அப்பில் இப்போ தான் பார்க்குறேன் நான் ச சன்ஃப்ளவரையே. நல்லா ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஆல்கே மாதிரி ஒட்டுது. அப்படி மாதிரி உள்ள இதில் ஒரு பூச்சி இருக்கு பாருங்க, உள்ள பூச்சி இருக்குது, ஏதோ ஒரு பூச்சி ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்குது உள்ளே இருக்கிறது, அப்படியே ஒட்டுது.
தேன்.
தேனா அது சுற்றி இது, அதுக்கப்புறமா அந்த இதழ் வருது அழகா.
ம் மகரந்தம் அது வந்து தேனா மாறும் அப்புறமா.
ம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணுக்கு எட்டுற தூரத்துக்கு நல்ல சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து சில செல்ஃபிஸ் எடுக்க போகிறோம். இப்போ செல்ஃபி டைம்.
ஸோ சூரியகாந்தியாக கொஞ்சமாக தெரிய விடுவோமா? நம்மளே மறைச்சிட்டு நின்னோன்னா தெரியுதா?
ம் இப்போ நல்லா இருக்குது, தெரியுது ரெண்டு தெரியுது சொல்லலாம்.
ரெண்டு சரி போயிடுப்போம்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கனமாக இருக்குது. அப்படியே தண்டு வந்து ரொம்ப கனமாக இருக்குது. இது நாங்கள் ஒரு வாட்டி வச்சிருந்தோம் வந்த புதுசில், ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி இருக்கும். அப்போ ஒரு வாட்டி நாங்கள் கார்டனில் அது விதையெல்லாம் இங்கே விற்பாங்க, போட்டால் கிடு கிடு கிடுன்னு வளர்ந்துச்சு. ஆக்சுவலாக இல்லை, ரொம்ப சீக்கிரமாக வளரக்கூடியது இது. ரொம்ப அப்படியே ஹைட்டாக வளர்ந்து அப்படியே ஒரு பூ அப்படி வந்துடும். பட் ஆனந்துக்கு அவ்வளோ பிடிக்கல ரொம்ப வந்து நிறைய வீட்டில் வைக்கிறதுக்கு இல்லை.
இல்லை, அது ஒரு கொச்ச கொச்சான்னு அப்படியே ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாள் அந்த இடமே ஃபுல்லாக நிறைஞ்சு போச்சு.
ஆமாம், அதனால தான் நாங்கள் வீட்டில் அப்புறமா வைக்கல அதுக்கப்புறமா.
அதுக்கப்புறம் ஆமாம்
பட் இந்த மாதிரி தோட்டத்துக்கு வந்து அட்லீஸ்ட் பார்க்கலாம், நல்லா ஃப்ளவர்ஸ் நல்லா பெருசாக இருக்கு இல்லையா? ஏன்னா காஞ்சி போனக்காரம் நல்லாவே இருக்காது. இது ஒரு மாதிரி இப்படியே வாடி போய் இந்த இடம் நல்லாவே இருக்காது.
ஆமாம்
பூத்து குலுங்கும் போது நல்லாயிருக்கும். ஸோ மொட்டா இருக்கும்போது ஓகேவா இருக்குது. காஞ்சி போச்சுன்னா ரொம்ப நல்லாவே இருக்காது அந்த இடமே.
ஆமாம் அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அது
அது வந்து இந்த புதினா சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வந்துட்டு கட கட கடன்னு ஃபுல்லாக வளர்ந்துருச்சு. அந்த இடமே ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிருச்சு.
ம்
கிட்டத்தட்ட வீடு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம்
ஸோ சாமந்தி மாதிரி தான் ஃபுல்லாக அந்த வெளியே இருக்கிறது எல்லாமே. சாமந்தியோட வெரைட்டி தானே சூரியகாந்தி.
எனக்கு தெரியாது சூரியகாந்தியில் என்ன பண்ணுவாங்க, அது மட்டும் தான் தெரியும் எனக்கு.
நல்ல வெயில். ஆமாம், சன்ஃப்ளவர் ஆயில். ஸோ இது வந்து பிக் your ஓனில் வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லை, ஃப்ரூட்ஸ் மட்டும் இல்லை, ஃப்ளவரையும் நம்ம வந்து பிக் பண்ணிக்கலாம். அப்படி தான் வந்து அந்த லாவெண்டர் கொத்து கூட நம்மளே கட் பண்ணிக்கலாம் மாதிரி தான் இருந்துச்சு. இப்போதைக்கு அலோவ் பண்ணாமல் இருந்தது. பட் இங்கே வந்து சன்ஃப்ளவர் வேணும் நம்ம பிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம போய் ஏதாவது பே பண்ணிக்கலாம். ஸோ நான் கூட ஒரு சிசர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வேணும் நம்ம ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு பஞ்ச் எடுத்துகிட்டு போகலாம்.
எடுத்துகிட்டு போய் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
அப்புறம் ஒரு வாஸில் வச்சு வீட்டில் வச்சு கொஞ்சம் அழகு பார்க்க வேண்டியதான்.
இல்லை வேலை சூரியகாந்தி பஜ்ஜி எல்லாம் போடுவோமான்னு பார்த்தேன்.
பூவை பூ மாதிரி ரசிக்கணும். அதை வந்து என்னதான் சாப்பிடலாம் அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஸோ சூரியகாந்தி தோட்டத்துக்குள் நடக்கிறோம். மெதுவாக அப்படியே உங்களுக்கும் காட்டுறோம். ஸோ அது வந்து ஒரு ஸ்ட்ரெச் எவ்வளோ பெருசாக இருக்குது, எப்படி படர்ந்துருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நிறைய இன்னும் இதெல்லாம் பூ பூக்கல, இன்னும் பூக்கலை. ஹைட்டு பார்த்தீங்கன்னா வந்து சில சமயத்தில் என்ன ரொம்ப பெருசாக இருக்கும், என்னோட ஹைட்டாக இருக்கும்னு நினச்சேன். ஸோ இங்கே பாருங்க, அப்படியே இவ்வளோ பெரிய ஃப்ளவர்.
இந்த பூ
அப்பா வண்டு அப்படியே உட்காந்துருக்கு, பார்த்து கை பார்த்து வண்டு உட்காந்துருக்கு, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இவ்வளோ பெரிய பூ நல்லா சூப்பராக இருக்குது. ஆல்மோஸ்ட் என் தலை அளவுக்கு இருக்குது.
ஆமாம் இல்லை, ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட தாமரைப்பூ சைஸில் வந்து குட்டி தாமரைப்பூ சைஸில் இருக்குது.
ஆமாம். ஸோ ஒன்று ஒன்று நாங்கள் இங்கே ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம். பூ என்னென்ன சைஸில் இருக்குது, மொட்டு என்னென்ன சைஸில் இருக்குன்னு ரொம்ப க்ளோஸ்அப்பில் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பூ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக இருக்குது. ஸோ என்னோடய ஃபேஸில் கம்பேர் பண்ணச்சு இவ்வளோ பெருசாக இருக்குல்ல, நல்லா சூப்பராக இருக்குது.
இவ்வளோ பெரிய தான் இவ்வளோ பெரிய.
ஆமாம், நல்லா வளர்ந்துருச்சு போல. அப்போ தான் விரிய ஆரம்பிக்குது. இல்லை விரியல, அது பக்கத்தில் இருக்கலாம் பாருங்கள், ரொம்ப குட்டியோண்டு இருக்குது இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் கூட.
ஆமாம்,
ஸோ ஒன்று ஒன்று பார்ப்போம், அந்த பக்கம் போய் பார்க்கலாம். அந்த பக்கம் நல்லா சூப்பராக இருக்குது.
இது ஒரு கைக்குள்ளே அடங்குற அளவுக்கு சின்ன சைஸ்லேயே இருக்குது. இதெல்லாம் வந்து கையில் அடங்குற அளவுக்கு இருக்குது.
ஆமாம், அது செக் பண்ணுவோம்.
இதில்
அது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல அது.
ஆமாம்.
இது ஆமாப்பா, இதுவும் பெருசாக இருக்குது. விரியுது, விரிஞ்சா பெருசாக இருக்குது.
ம் இப்போ நடக்க நடக்க
ஆமாம், நிறைய இருக்குது. இந்த இடத்துல யாரும் வரல, இன்னும் பறிக்கல. பறிச்சு பறிச்சு காலியாக வாங்கி பாருங்களேன். இது எடுங்களேன் இங்கே. இது அப்படியே
பார்த்து தேனி கடிச்சிட போகுது.
இங்கே தேன் இல்லை, செக் பண்ணிட்டேன். அழகா இருக்குல்ல, இவ்வளோ பெருசாக விரிஞ்சிருக்கு.
இந்த இடத்துல தான் ஃபுல்லாக சுற்றி இருக்குது.
ஆமாம், ஃபுல்லாக இருக்கு, அழகா இருக்கு. ஆனால் தேனி இருக்கு அந்த இடத்துல ஒன்று.
பார்த்துக்கு பூ நினச்சி வந்து கடிச்சிட போகுதுங்க.
சரி, அகைன் போன வாட்டி சொன்ன பாட்டு தான் இங்கேயும் ஞாபகம் வருது. பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும், பூவினம் மாநாடு போடும், வண்டுகள் சங்கீதம் பாடும். நல்ல பாட்டுல அது ஆக்சுவலாக. இந்த மாதிரி
ஒரு பாட்டை வச்சுட்டா எல்லா வீடியோலையும் ஓட்டிடுவீங்க போல் இருக்கு.
இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இயற்கை சூழ்நிலையை ரொம்ப ரசிச்சு தான் எழுதியிருப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ அவ்வளோ பூக்களும் அப்படியே அழகாக விரிஞ்சு முகம் காட்டி அழகாக இருக்குது. அதில் அந்த வண்டுகள் வரும்போது அந்த பாட்டு தான் எனக்கு வந்துகிட்டே இருக்குது, வாயில வந்துட்டே இருக்குங்களா. சூப்பராக இருக்குது சிலதெல்லாம். இந்த பக்கம் பாருங்களேன், இவ்வளோ பெருசாக இருக்குது. இது பாருங்க, இது பாருங்க. ஸோ இது நல்லா க்ளோஸ்அப்பில் பார்க்க முடியுது. ஃபுல்லாக விரிஞ்சிருக்கு இல்லை, ஃபுல்லாக விரிஞ்சிருக்கு.
ம்
நடுவில் இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் புள்ளி புள்ளியாக இங்கே மஞ்சள் கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் லைட்டாக இங்கே கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை கலர் மஞ்சள் கலர் மாதிரி இருக்குங்க. அது மேலே சூப்பரான ஒரு இலைகள்.
நான் சூரியனை வரையும் போது நம்ம இப்படி தானே வரைவோம். அதான் சூரியகாந்தி பூ அப்படிங்கிறோம் நம்ம இல்லையா?
ஆமாம், இந்த வெளியே மேலே இருக்க பெட்டல்ஸ் தான். பட் உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியாதுல்ல. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது.